Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கார்ன் வச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கார்ன் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் உள்ள ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த கார்ன் வச்சு, அதாவது ஒரே பேட்டர் வச்சு ரெண்டு டைப்பில் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கார்ன் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதை அவ்வளோத்தையும் நல்லா உறுத்து எடுத்துக்கலாம். இதை உருக்கும் போது முழுசாக வராமல் பிஞ்சு வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம இதை அரைச்சி தான் பண்ண போகிறோம். இதை ஃபுல்லாக உறுத்து எடுத்ததுக்கப்புறமா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணியில் கழுவுனதுக்கப்புறமா இதில் நல்ல ஈரம் இருக்கும். ஸோ ஒரு துணியை போட்டு அதை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. கார்னை நல்லா தொடச்சதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் 2 to 3 pulse போட்டு எடுத்தாலே போதும். நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரைஞ்சிடுச்சுன்னா நமக்கு நிறைய தண்ணி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ். இப்போ அரைச்ச அந்த கார்னை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா. நம்ம இது கூட சில்லி பவுடரும் போட்டு பண்ண போகிறோம். ஸோ பச்சை மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்தாலே போதும். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லிக்கீரை, அப்புறம் பைண்டிங்க்கு ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் ஒரு பிஞ்ச் போல் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எக்காரணம் கொண்டு சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் இஞ்சி மட்டும் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவரும் பிடிக்குன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தப்பில்லை. மசாலாலாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, அப்படி இருந்தும் தண்ணி ஊறின மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் ஊறின மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்துக்கலாம். நாம் ரெடி பண்ண இந்த பேட்டர் ரொம்பவே தளர்த்தியாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்ட உடனே பக்கோடாவாக இருந்தாலும் சரி பஜ்ஜியாக இருந்தாலும் சரி உருந்து போயிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கையில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு இந்த வடை எண்ணெயில் போடும்போது உதிர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸை தனியாக பொடிச்சு வச்சு அதில் இந்த பேட்டரை டிப் பண்ணி அதுக்கப்புறமா கூட போடலாம். சுத்தமாக உதிரவே செய்யாது. ஸோ அப்படின்னு கூட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம பைண்டிங்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்த்துருக்கனால கண்டிப்பாக உதிர சான்ஸ் இல்லை.
வடை ஒரு சைடில் நல்லா வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த கார்ன் பஜ்ஜியை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு அரோமா வரும். சின்ன கடாய் யூஸ் பண்ணுறதுனால அட் அ டைம் 3 தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த பேட்சை இதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கார்ன் வடையை அழுத்தி சுட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா அதே பேட்டர் வச்சு அதே எண்ணெயில் கொஞ்சம் பக்கோடா பண்ணி எடுத்துக்கலாம். பக்கோடா பண்ணுறதுக்கு பேட்டரை கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக நுள்ளி நுள்ளி போட்டுக்கலாம். ஆனால் இந்த பக்கோடா எண்ணெயில் போட்ட உடனே சீக்கிரமாக கிறிஸ்பி ஆயிரும். ஸோ போட்ட உடனே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் நல்லா முருகிரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் 5-6 வடையை மட்டும் சுட்டுட்டு மீதி அவ்வளோத்தையும் பக்கோடாவாக பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கிறோ அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. மும்பையில் இப்போ நல்ல மழை பெய்யுது. நம்ம ஊர்லேயும் நிறைய இடத்துல மழை இருக்குது. ஸோ மழை சீசனில் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த பக்கோடாவை சுட சுட செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கார்ன் வடை அப்புறம் பக்கோடாவை சுட சுட சர்வ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நமத்து போன மாதிரி ஆயிரும். இதை டொமேட்டோ கெச்சப், மயோனிஸ், சட்னி எது கூட வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் சுட சுட டேஸ்ட் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போனதுனால என்னுடைய மலேசியா விலாக் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு SRV கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.